2026 சட்டமன்ற தேர்தலுக்கு விரைவில் தொகுதி பார்வையாளர்களை நியமிக்க திமுக திட்டமிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் திமுகவின் வெற்றிக்காக உழைத்தவர்களை திமுக ஒருங்கிணைப்பு குழு பாராட்டியுள்ளது. ஆர்.எஸ். பாரதி, அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், கே.என். நேரு, எ.வ.வேலு, தங்கம் தென்னரசு ஆகியோர் பங்கேற்று நிர்வாகிகளுக்கு சட்டமன்ற தேர்தலில் சிறப்பாக செயல்படுமாறு அறிவுரை வழங்கினர். மக்களவைத் தேர்தல் போன்றே 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் 234 தொகுதிக்கும் தொகுதி பார்வையாளர்களை நியமிக்க திமுக ஒருங்கிணைப்பு குழு முடிவு செய்துள்ளது. நிகழ்ச்சிக்கு பிறகு அனைத்து நிர்வாகிகளுக்கும் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, chicken gravy, சிக்கன் 65, தோசை, பரோட்டா, ஸ்வீட்ஸ் போன்ற உணவுகள் விருந்தாக பரிமாறப்பட்டுள்ளது. முதலமைச்சர் அமைத்துள்ள 2026 சட்டமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பில் சட்டமன்ற தொகுதி வாரியாக தொகுதி பார்வையாளர்களை குறிஞ்சி இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடியதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் கழகம் வெற்றி பெற பணியாற்றிய தொகுதி பார்வையாளர்களுக்கு அன்பையும் நன்றியையும் தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் திராவிட மாடல் அரசின் திட்டங்களையும் சாதனைகளையும் பட்டி தொட்டி எங்கும் எடுத்து சென்று 2026 சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற அயராது உழைப்போம் என்றும் பதிவிட்டிருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.